எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் எப்போ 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 எப்போன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் வந்து எனக்கு கரெக்டான ஒரு லக்கு ஒரு 90% எனக்கு ஒரு அக்யூரேட்டான எனக்கு ஒரு தகவல் கிடைச்சாதான் நான் சொல்ல முடியும். நீங்கள் எப்போ எப்போ கேட்டுட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன சொல்ல முடியும்? ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். அவங்க சொன்னாங்கன்னா எனக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷனான ஒரு நியூஸ் கிடைச்சாதான் நான் சொல்ல முடியும். சரிங்களா? நான் வந்து விசாரிப்பேன், பயங்கரமாக விசாரிப்பேன். விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னங்கிறத கேட்டுட்டு தான் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னா, டிசம்பரில் இருக்கிறதுக்கு 99% வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுதான் எனக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல். சரிங்களா? யார் யார் வந்து எஸ்ஐக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்களோ அதை கண்டினியூவாக உட்காந்து படிச்சுட்ருங்க. நோட்டிஃபிகேஷன் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வருஷம் போட்டே ஆகணும். எதனாலன்னு நான் சில காரணங்கள் சொல்கிறேன், அது என்னன்னு நீங்களே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? என்ன அப்படின்னா, ஜூனில் வந்து போடுறதா நோட்டிஃபிகேஷன் போடுறதா சொல்லி முன்னாடியே சொல்லிட்டாங்க. சரிங்களா? அப்படிங்கப்போ 2024க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நோட்டிஃபிகேஷன் விட்டே ஆகணும். அப்புறம் கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்துருந்துருக்காங்க. சரிங்களா? வருஷம் வருஷம் நாங்கள் வந்து காவல்துறைக்கு ஆள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பில் இருந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதனால் இவ்வளோ டிலே ஆச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன டிலே அப்படின்னா, புதிய சட்டம் அமுலுக்கு வந்தது. அதனால் டிஎன்பிஏக்கு போகக்கூடிய ட்ரைனிங் போகக்கூடிய எஸ்ஐ வந்து அப்படியே நின்றுட்டாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்துச்சு, அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் வந்துச்சு. இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனைகளை கடந்து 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 வந்து கிட்டத்தட்ட 9 மாதம் ஆச்சு. அவங்களோட ஃபைனல் லிஸ்ட்டு எப்போ விட்டாங்க, இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்களா? இப்போ ஏகப்பட்ட கேஸ் வந்து நிறைய பிரச்சனைகளை தாண்டி கிட்டத்தட்ட எஸ்ஐ வந்து ஒரு முடிகிற ஸ்டேஜில் இருக்குது. சரிங்களா? இந்த எஸ்ஐ வந்து சீக்கிரமே ட்ரைனிங் போயிடுவாங்க. கேஸு நடக்கும். அந்த 18ஆம் தேதிக்கு அப்புறம் என்ன நடக்குங்கிறத பொறுத்து தான் இருக்குது. நம்ம வந்து என்னங்கிறத நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா வந்து நீதிபதிகள் கையில் தான் எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு அதனால் 18ஆம் தேதிக்கு மேலே தெரியும். சரிங்களா? அந்த எஸ்ஐயும் வந்து ட்ரைனிங் போயிடுவாங்க சீக்கிரமே, பிசியும் ட்ரைனிங் போயிடுவாங்க. இன்னொரு உங்களுக்கு ஒரு தகவல் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சீக்கிரமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிச்சு. இன்னொரு ஒரு வாரம் இல்லை 2 வாரத்தில் மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த நவம்பர் டிசம்பருக்குள்ளே நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணுங்கிற ஒரு ஒரு விஷயம் முடிவு பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதனால் இப்போ நீங்கள் சமீபமாக பார்த்தீங்க அப்படின்னா, நான் கூட அன்றைக்கி கூட போட்டிருந்தேன், கம்யூனிட்டி டேப்பில் போட்டிருந்தேன். பல்வேறு துறைகளில் நடக்கக்கூடிய தேர்வுகளை நடத்தி முடித்து அதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அவங்க கிட்டத்தட்ட டிஎன்பிஎஸ்சியில் உள்ள சில விஷயங்கள்லாம் முடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி வேறு என்ன பாக்கி இருக்குது, டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து எஸ்ஐபிசி பாக்கி இருக்குது, சரி அப்போ அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாமே ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துருச்சு. இப்போ அவங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு ட்ரைனிங் உள்ளே தள்ளணும், இதுதான் விஷயம். சரிங்களா? அதனால் வந்து ரொம்ப ஸ்பீடாக வேலை நடக்குது. நான் விசாரித்த வரைக்கும், எனக்கு தெரிஞ்ச அண்ணங்கள் எல்லாருமே சொன்ன வரைக்கும் பயங்கரமாக ஸ்பீடாக போயிட்டுருக்குப்பா, அதனால் சீக்கிரமே ஆர்டர் இஷ்யூ பண்ணிடுவாங்க போல இருக்குது, அந்த அளவுக்கு ஸ்பீடாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிங்களா? அதனால் ட்ரைனிங் வந்து மேக்ஸிமம் சீக்கிரமே போயிடுவீங்க. ஆனால் அந்த எந்த மந்த்துங்கிறதான் சில விஷயங்களில் இடிச்சிக்கிட்டு இருக்குது. எனக்குமே வந்து இந்த நிறைய பேர் நிறைய யூடியூப் சேனலில் போட்டதை வந்து எனக்கு அனுப்பி கேட்டிருக்காங்க, சார் ஜனவரியில் வந்து ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்களே சார், உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு இன்ன வரைக்கும் எந்த தகவலும் கிடைக்கல, அதிகாரப்பூர்வமாக தகவல் கிடைக்கல. எனக்கு கிடைச்ச வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா, டிசம்பரில் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போவே ஆர்டர் கொடுத்துட்டாங்கன்னா எதுக்கு அவங்க எதுக்கு ஜனவரிக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறத அவங்க என்கிட்ட எனக்குமே அந்த ஒரு டவுட் இருக்க தான் செய்யுது. ஜனவரியில் இது வரைக்கும் போட்டதே இல்லைங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச அண்ணன்மார்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள், ஜனவரியில் எங்கேயாச்சும் வந்து பிஆர்எஸில் வந்து ட்ரைனிங் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு இருக்கிற அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், ஜனவரியில் இது வரைக்கும் போட்டதே இல்லை. அப்படியே இவங்க சில பேர் சொல்கிறத பார்த்து போட்டால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எனக்கு அதை கன்ஃபார்மான எனக்கு தெரியலை. டிசம்பர்னால் எனக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் எதனால் ஜனவரி இருக்காதுங்கிறத நான் கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னா, இது வரைக்கும் போட்டதில்லை, அதனால் எனக்கு தெரியும். சரிங்களா? இது வரைக்கும் வந்து ஜனவரியில் வந்து ட்ரைனிங் வந்து ஸ்டார்ட் பண்ணதே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று பிப்ரவரி 1ல் ஸ்டார்ட் பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா டிசம்பரில் இருக்கலாம். ஒன்று டிசம்பர் தள்ளிச்சுன்னா பிப்ரவரி. ஆனால் இவங்க என்ன கணக்கு பண்ணி எடுக்க போகிறாங்கங்கிறது தெரியலை. இன்ன வரைக்கும் யாருக்குமே கன்ஃபார்மான ஒரு டேட் தெரியலை, எனக்குமே கிடைக்கல. நான் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு சொல்லாமல் இருக்கவே மாட்டேன். சரிங்களா? அப்புறம் வந்து எஸ்ஐ வந்து டிசம்பர் மாதத்தில் வந்துடும், கவலையே படாதீங்க, உட்காந்து படிச்சுட்டே இருங்க. வேக்கன்சி ஒரு 1000 கிட்டே எதிர்பார்க்கலாம், இதுதான் நான் சொல்லக்கூடியது. அப்புறம் வந்து பிசி நோட்டிஃபிகேஷன் எப்போ கேட்குறீங்க? பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து எஸ்ஐ வந்து நோட்டிஃபிகேஷன் போட்டு 2 மாதத்தில் பிசிக்கான அப்டேட் தெரிஞ்சிடும். சரிங்களா? பிசி வந்து நெக்ஸ்ட் இயர் தான் கன்ஃபார்மாக இருக்கும். இந்த வருஷத்தில் நோட்டிஃபிகேஷன் வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. சாரிங்க, அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நான் கீழே வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வச்சுருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.